ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கின் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனமான ஸ்டார்லிங்க் இந்தியாவில் சேவையை தொடங்க மத்திய அரசு அனுமதி கொடுத்துள்ளது. அமெரிக்க தொழிலதிபர் Elon Musk SpaceX, Tesla போன்ற நிறுவனங்களை வைத்துள்ளார். இவர் சில ஆண்டுகளுக்கு முன் ஸ்டார்லிங்க் என்ற அதிவேக இணையத்தை மையமாக கொண்ட தொலைத்தொடர்பு நிறுவனத்தை தொடங்கினார். இந்த திட்டத்திற்கு சுமார் 6000 செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உலகம் முழுவதும் சுமார் 75 நாடுகளில் 30 லட்சத்திற்கும் அதிகமானோர் ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கையை 12,000ஆக அதிகரிப்பதாகவும் ஸ்டார்லிங்க் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுக்க இங்குள்ள ஜியோ, ஏர்டெல் உள்ளிட்ட நிறுவனங்கள் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு விரைவில் அனுமதி கொடுக்கப்படும் என தகவல் வெளியானது. இந்நிலையில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துள்ளது. அதற்கான அலைக்கற்றை விரைவில் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளை எலான் மஸ்க் கூறி வருகிறார். மேலும் எலான் மஸ்கின் தந்தை எரால் மஸ்க் 6 நாட்கள் பயணமாக இந்தியா வந்து Ayodhy ஸ்ரீராமரை தரிசித்தார். இந்நிலையில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்துள்ளது கவனம் பெற்றுள்ளது.